மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் அன்று அவனியாபுரத்திலும் அதனைத் தொடர்ந்து அலங்காநல்லூர் மற்றும் பாலமேட்டிலும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்படும். இன்று காலை அவனியாபுரத்தில் ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கியது. முன்னதாக போட்டிகளில் கலந்து கொள்ளும் காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்களுக்கு மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட்டது. விதிகளுக்கு உட்பட்ட ஆயிரத்து நூறு காளைகள் மற்றும் தொள்ளாயிரம் மாடுபிடி வீரர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மதுரை கலெக்டர் சங்கீதா முன்னிலையில் மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். போட்டிகளை அமைச்சர் மூர்த்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். வாடிவாசலில் இருந்து காளைகள் சீறி பாய்ந்தன. வெளியேறிய காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்க முயன்றனர். நூறு காளைகள் என ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் காளைகள் களத்தில் களமாடுகின்றன. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை மாடுபிடி வீரர்கள் எட்டு பேர், மாட்டின் உரிமையாளர் ஏழு பேர், பார்வையாளர்கள் ஒருவர் என காயமடைந்துள்ளனர்.
வேல்முருகன் டிரான்ஸ்போர்ட் மாடுப்பா. அழகுடா அழகுடா, அருமையான காளை, அருமையான வீரர். ஆத்தாரி ஆத்தை நொறுக்கி எடுக்குது. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். விட்டுறாத, இன்னும் ஒரு படி மட்டும் விட்டுறாத விட்டுறாத, இன்னும் ஒரே ஒரு படி. அழகுடா, நல்ல முயற்சி. காளையும் சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு தங்க காசு, ஒரு தங்க கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாண்புமிகு குறி வச்சா எற விழணும். ஒரு கட்டில் சிறுத்தை கனி சார்பா ரொக்க பரிசு ஐநூறு ரூபா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி ரொக்க பரிசு வாங்கிட்டு போயிருங்க. வீரர் முடிஞ்சு பாரு. பட்டு புடவை வேஷ்டி எல்லாம் கொஞ்சம் கலந்து போட்டு விடுங்க. முடிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. கொங்குவார்பட்டி மூணு சாமி கோயில் மாடு, யோகா எஸ் வி பிரதர்ஸ் மாடுப்பா. கொங்குப்பட்டி கோயில் மாடு, life style interior and sports well Pandian வழங்கும் ஒரு அண்டா, ஜி ஸ்கொயர் வழங்கும் ஒரு மிக்சி. ரெண்டு பேர் பிடிச்சிட்டீங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. Life style interior and sports well mister Pandian வழங்கும் ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு கிஃப்ட். ஜிஎம் உதய Avaniyapuram Chellaiah மாடு நடந்தே போது புடிச்சு பாரு. அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி பண்ணுது. மல்லிகைப்பூலாம் போட்டு ஜம்முன்னு கொண்டு வந்திருக்காப்புல. குத்தி எடுக்குது, பொழந்து கட்டுது, குறி வச்ச இற விழுவா விழுந்துருச்சு. புடிச்சு பாரு. இப்ப புடி வீரர், வீரருக்கே சவால் விடுது. புடிச்சா தொட்டு பார். Avaniyapuram Sandrap company owner Pandian சார்பாக அவனியாபுரம் செல்லையா மாடு. இப்ப வீரரை ஆளுகிறா, பறக்க விடுது, சும்மா தெறிக்க விடுது, களமே அதிருது. முடிஞ்சா புடிச்சு பார், தொட்டு பார், வாடா வாடான்னு கூப்பிடுது. அருமையான காலை, அருமையான வீரர். அவனியாபுரம் செல்லையா மாடு சூப்பர் மாடு, பறக்க விட்டுருச்சு. மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டை பிடிக்கணும், மாட்டை பிடிக்கணும். அங்க பாருங்க, இதை தான் நாங்க பெத்த புள்ளையா வளர்க்கிறேன்னு சொல்றோம். கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. குடும்பத்துல ஒரு உறுப்பினர் அவரு. ரேஷன் கார்டுல மட்டும்தான் பேர் இல்ல, ஓட்டர் ஐடியில மட்டும்தான் பேர் இல்ல. ஆனா